இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து அந்த இலுப்பூர் பக்கத்தில் வந்து அந்த இலுப்பூர் இந்த இலுப்பூர் போர்டிலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நடந்து போனால் வந்து ஒரு ஹெச்பி பெட்ரோல் பங்க்னு வருது. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இறங்கி போகிறப்ப ஒரு சின்ன கோயில் இருந்துச்சு. அதாவது வந்து அந்த எல்லை சாமி கோயில் அந்த மாதிரி வந்து ஒரு கோயில் இருந்துச்சு. சிறு தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அந்த அறியப்படாத தமிழகம் எஸ் பரமசிவன் அவர்கள் எழுதின அந்த புத்தகத்தில் சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஊர்லேயுமே எல்லா கிராமத்துலேயுமே வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நிறைய சிறு தெய்வங்கள் வந்து தமிழகத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சோ பரமசிவன் எழுதி அறியப்படாத தமிழகத்திலே வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி வந்து இதுவுமே வந்து ஒரு சிறு தெய்வமாய் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு. ஸோ எல்லை சாமி. ஆனால் இங்கே என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா வந்து அந்த மண்ணில் செஞ்ச குதிரைகள்லாம் வந்து இங்கே அவ்வளோ இருந்துச்சு. அதாவது வந்து குதிரையோட அந்த கடிவாளம் முதற்கொண்டு வந்து அந்த மண்ணில் செஞ்சுருப்பாங்க. அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் செய்ய முடியாது. பட் ஆனால் இங்கே வந்து நிறையா இருந்துச்சு. நிறையா இது வந்து ரொம்ப ரொம்ப சிதைச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எல்லாம் ரொம்ப ரொம்ப பழசாக இருந்துச்சு. பட் ஆனால் நிறையா இது வந்து ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த சாமி இருந்துச்சு, அந்த மணி, அப்புறம் அர்ச்சகரோட நேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து சாமி கும்பிடுறாங்க, அது மாதிரி வந்து சமையல் ஆக்கிலாம் வந்து இங்கே சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதெல்லாம் இருக்குது. இது வந்து கரெக்டாக அந்த இலுப்பூர் போர்டுக்கு முன்னாடி இருக்குது. நீங்கள் அந்த குதிரையோட அந்த இதெல்லாம் பாருங்கள், கடிவாளம் முதற்கொண்டு வந்து அந்த மண்ணில் செஞ்சுருப்பாங்க. சரி, அதனால் வந்து இந்த ஒரு கோயிலை வந்து காட்டலாம், இதை வந்து ஒரு பதிவு பண்ணலாம். அது முக்கியமாக வந்து எதுக்கு பதிவு பண்ணுறேன்னா இந்த மண்ணில் செஞ்ச இந்த குதிரைகள் இதுக்காகவே வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த ஒரு பதிவு. ஸோ நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைச்சா இந்த பக்கத்து போய் இதை நீங்கள் பாருங்கள். இங்கே வந்து சாமி, அந்த மணி, அதுக்கப்புறம் வந்து அந்த அர்ச்சகர் நம்பர் எல்லாமே எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு டைம் கிடைச்சா இந்த பக்கத்து வந்தால் நீங்கள் போய் தாராளமாக வந்து இதை பார்த்துட்டு வாங்க. ஸோ அதை வச்சு தான் டாக்குமெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ. இதெல்லாம் மண்ணில் செஞ்சது. இது ஒரு இது ஒரு இதயம் போட்டு ஜூம் பண்ண வணக்கம் அப்படியே வந்துடும். பக்கா எடுத்துருக்கீல? ம். ஸோ இங்கே வா, கொடுத்துறேன். நான் மைக் எடுத்துட்டு வரல.
ம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் மண்ணிலே செஞ்சுருக்காங்க பாரு இந்த வலையெல்லாம். ஆ இங்கே பற்றி இதெல்லாம் மண்ணிலே செஞ்சுருக்காங்க பார்த்தியா?
ம்.
இது அதுக்கப்புறம் இங்கே இந்த பார்த்தியா? ஆ
ஆமா. சூப்பரா பண்ணியிருக்காங்க.
மண்ணிலே செஞ்சுருக்காங்க பாரு. ம் இங்கே வா, இந்த பக்கம் இப்போதைக்கு மண்ணில் செஞ்சுருப்பாங்க.
ம்.
போலாமா? ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து நீங்கள் முக்கலாமலைப்பட்டியிலேருந்து அன்னவாசல் போகிற வழியில் வந்து இந்த ஒரு இந்த ஒரு இடம் இருக்கும். அதாவது என்னென்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு காலகட்டத்தில் உள்ள ஒரு சிலைகள் அது மாதிரி வந்து உள்ள ஒரே ஒன்று இருக்கும். இதை வந்து இப்போ அந்த இந்திய தொல்லியல் துறை வந்து போர்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து நீங்கள் சேதப்படுத்தக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஏன்னா ரொம்ப வருஷம் பழமை வாய்ந்த ஒரு ஒரு சிலை இது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் உள்ள காலகட்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயமே வந்து அந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ இதையுமே வந்து பதிவு பண்ணலான்னு பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப பழசாக ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து முக்கலாம்பட்டிலேருந்து அன்னவாசல் போகிற வழியில் வந்து இந்த ஒரு சிலை இருக்கும். இதையுமே நீங்கள் வந்து பாருங்கள். பழங்காலத்தில் உள்ளது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் உள்ளது. இந்த வீடியோவில் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா வந்து மொஹைதீன் ஆண்டவர் தர்கான்னு சொல்லிட்டு முக்கலாமயில்பட்டியிலே இருக்குது. ஸோ அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலை மேலே வந்து அந்த மொஹைதீன் ஆண்டவர் தர்கான் இருக்குது. இது வந்து ஒரு மலையேற்றம் அப்படிம்பாங்க. இந்த தர்காவில் வந்து சில பேர் வந்து உப்பு போடுவாங்க, உப்பு போ போட்டு வைப்பாங்க. அப்புறம் வந்து விளக்கேற்றுவாங்க, சமைச்சு சாப்பிடுவாங்க, நிறைய வேண்டுதலும் பண்ணுவாங்க. அது அவங்கவுங்களோட நம்பிக்கையை பொறுத்தது. இது வந்து முக்கலாம்பட்டியில் வந்து ஒரு முக்கலாமலைப்பட்டி அப்படின்ற ஊரில் வந்து ஒரு ஃபேமஸான தர்கா. இதை பற்றி நம்ம தனியாகவே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதே அதையுமே வந்து இந்த ஒரு வீடியோட டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பிளேஸ். முக்கலாமலைப்பட்டியிலேருந்து யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க இந்த தர்காவுக்கு வந்து வந்துருவாங்க. அதிலே இப்போ இந்த செப்டம்பர் ஒன்பதாம் தேதியெலாம் வந்து அந்த கொடியேற்றம், அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயம் நடக்குது. இந்த மலையில் வந்து வருவாங்க, கொடியேற்றுவாங்க, உப்பு போடுவாங்க, விளக்கு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இந்த மலைக்கு கீழே இருக்க தண்ணியை தான் வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாமே வந்து குடி தண்ணீராக வந்து யூஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வந்து இது ஒரு முப்பது நாற்பது வருஷம் வரலாறுக்கு மேலேயே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது. இதை பற்றியுமே நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அந்த இடத்தையுமே வந்து ஜஸ்ட் கவர் பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் பார்க்குறப்பே தெரியும், நிறைய பேர் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க.